அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வந்து மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிட்டு இருந்தார். இப்போ வந்து உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. அது வந்து என்னைக்கு அப்படின்னா வர்ற ஜூலை எட்டாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் எவ்வளோ நாளைக்கு வந்து இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அந்த உத்திராட்டாதி நட்சத்திரம் நாலு பாதத்துலேயும் வந்து பெயர்ச்சி ஆவார். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா பின்னோக்கி தான் பெயர்ச்சி ஏறுவார், ராகுவும் கேதுவும். அதனால ராகு பகவான் வந்து உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து வர்றாரு. ரேவதி நட்சத்திரம் வந்து புதன் நட்சத்திரத்தில் வந்து புதன் அதிபதியாக வந்ததுனால புதன் நட்சத்திரத்தில் இத்தனை நாள் இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து அதிபதியாக வர்றது வந்து சனி பகவான். சனி வந்து ஏற்கனவே வந்து வக்கர பெயர்ச்சியாக இருக்கிறாரு. அப்போ அந்த உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து ராகு பகவான் வரும்போது என்ன நடக்கும், யாருக்கு வந்து எந்தெந்த ராசிகளுக்கு வந்து யோகமாக இருக்கும், அதுக்கு வந்து நம்ம பொதுவாக வந்து என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இதில் வந்து பார்க்கலாம். ஓம் கங் கணபதியே நமக, ஓம் நமச்சிவாய. ஏதாவது ராகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாத்தையுமே வந்து பெருசு பண்ணி கொடுக்குற ஒரு கிரகம் வந்து ராகு பகவான். அவர் வந்து ராகு வந்து யாரை மாதிரி செயல்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி சனி பகவான் வந்து எப்படி செயல்படுறாரோ அவர் வந்து சனி பகவான் வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து நீதி நேர்மை நியாயன்ற மாதிரி அவரோட சனியோட சுபாவத்தை தான் வந்து ராகு பகவானும் வந்து நடத்தி கொடுப்பாரு. ஏன்னா ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்ச போன ஜென்மத்திலேயோ அல்லது நம்ம பூர்வீகத்தில் பண்ண நம்மளோட தகப்பன் தாய், அதாவது நம்மளோட தாய் தந்தையரோட தாய், அவங்களோட கர்மா வினையும் நம்ம பண்ண கர்ம வினைகளும் வந்து நல்ல விஷயங்களாக இருந்தது, நல்ல கர்ம வினைகளை ப பண்ணி நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து நல்ல இடத்துல வந்து உட்காந்துருப்பார். பொதுவாக வந்து ராகு வந்து நல்ல இடத்துல உட்காந்துருந்தாலே நமக்கு வந்து ரொம்ப அதீத நன்மைகள் ராஜ யோகத்தை வந்து கொடுக்குறவர் வந்து ராகு பகவான் தான் கொடுப்பாரு. அப்போ அந்த மாதிரி இருக்கிற ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, அவர் வந்து எப்படி வந்து பலனை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம எந்தெந்த ராசிக்கு வந்து எந்த இடத்துல வந்து வர்றாரு, ராசிக்கும் லக்கணத்துக்கும் பொதுவான பலன் தான் இது. இதை வந்து நீங்கள் வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் வர்றாரு. இவர் வந்து நல்ல நிலைமையில உங்களோட ஜாதக கட்டத்தில் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அதாவது ராகு வந்து எங்கன வந்து பார்த்தீங்கன்னா நான் இருக்குதா இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மூணு ஆறு ஒம்பது பத்து ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது வந்து நல்லது செய்வார்னு சொல்லலாம். அதாவது ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ராகு வந்து யார் கூட சேர்ந்துருக்கா, தனிச்சு நிற்கிறாரா, எந்த இடத்துல ஏழாம் வீட்டில் வந்து எந்த இடத்துல வந்து நட்பு வீட்டில் இருக்கிறாரா அப்படிங்கிறதையும் வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அப்போ மேச ராசிக்கும் மேச லக்னத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ராகு நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பண வரவு வந்து நல்ல நிலைமையில வந்து பணம் வந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அதே போல் நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் இருந்த பண கஷ்டத்துலேருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் வந்து வேலைக்கு ச போகிறதுக்காகவோ அல்லது ஆல்ரெடி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் விசா கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்கள் குழந்தைக்கு வந்து வெளிநாட்டில் வே இது வந்து வேலைக்காக குழந்தைகள் போகுது, நீங்கள் போக போகிறீங்க ஆஃபீஸ்லேருந்து அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் விசாலெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. குழந்தைகள் வந்து படிப்புக்காக நீங்கள் வந்து வெளிநாட்டில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து படிக்கக்கூடிய வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய இது வந்து ராகு பகவான் கொடுக்க போகிறாரு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வேலை வந்து நமக்கு திருப்தி இல்லை அப்படின்னு நீங்கள் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்து உங்களுக்கு ஆல்ரெடி அந்த வே வேறு வேலை வந்து கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லை இருக்கிற வேலையிலே கவர்மெண்ட் வேலையோ சொந்த தொழிலோ இருக்கிற வேலையிலே வந்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி கூடு ஆகி வேறு பக்கம் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அந்த ட்ரான்ஸ்ஃபர் மூலமாகவும் உங்களுக்கு வந்து அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து காசு சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சுப செலவு வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பன்னெண்டாம் இடம்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுப செலவுகள் இருக்கும். உங்களோட கற்பனை க இதெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய காலம்னு வந்து இதை வந்து சொல்லலாம். அதனால சுப செலவுகளாக நீங்கள் வந்து பண்ணிக்கிறது நல்லது. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு நல்ல ஒரு இதில் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் மேசராசி மேச லக்கணத்துக்காரங்களுக்கு ராகு பகவான் வந்து நல்லதை தான் செய்ய போகிறார். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிஷப ராசி ரிஷப லக்கணம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபாதிபதியாக வந்து ராகு பகவான் வந்து இந்த பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அதிசயங்க அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் வந்து பணம் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த பணம் வந்து ரெட்டிப்பு லாபத்தோட உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கு நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தில் வந்து நீங்கள் ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற நிறைய ரிஷபராசிக்காரங்க ரிஷப லக்கணத்துக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா லோன் வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கல அப்படின்னு இருக்கவங்களுக்கு வந்து அந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகி உங்களுக்கு வந்து கையில் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரிஷப ராசிக்கும் வந்து இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்காக வந்து நீங்கள் வந்து குழந்தைகளை வெளிநாடு அனுப்புறதுக்கும் குழந்தைங்களோட படிப்புக்கு பெரிய இதில் வந்து அட்மிஷன் போடுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் குழந்தைகளுக்கு வந்து செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து திருமணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து திருமணம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷப ராசி ரிஷப லக்கணத்துக்கு வந்து இருக்குது. மூ மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் வர்றதுனால உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் வந்து உங்களுக்கு வந்து ராகு வந்து நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு வந்து காத்துட்ருக்காரு. நல்ல வேலையில் நீங்கள் செஞ்சுட்டு இருக்க வேலையாக இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலையில் வந்து நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். அதே போல் மாற்றங்கள் வந்து நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைச்சி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
உங்களுக்கு நீங்கள் மேல் அதிகாரிகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வேலையில் வந்து உங்களோட இதை வந்து காரியத்தை வந்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதே நீங்கள் வந்து அவங்களோட சண்டை போட்டு போயிட்டீங்கன்னா நல்லா வேலையில் இருந்துட்டு இருக்கவங்களை கூட அந்த வேலையை விட்டு போகக்கூடிய வாய்ப்பு, அதாவது மேலதிகாரி வந்து உங்களை வந்து வேலையை விட்டு நீக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. அதாவது பாதி வந்து நன்மை, பாதி வந்து தீமையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுன ராசிக்கு வந்து இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து உங்களோட த தடைப்பட்ட காரியங்கள் வந்து நிறைவேறும் நிறைவேறும் வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் பிளான் போட்டு உங்களோட காரியத்தை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா யாருக்கிட்டையும் பகச்சிக்காமல் உங்கள் குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், நண்பர்கள் சூழ்நிலையாக இருக்கட்டும், ஆஃபீஸ் சூழ்நிலையாக இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்களும் வாடிக்கையாளர்கிட்ட வந்து நிதானமாக சந்தோஷமாக நீங்கள் வந்து பேசி அவங்க என்ன சொல்ல வர்றாங்கங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் கவனித்து நீங்கள் வந்து உங்களோட வேலையை வந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடகராசி கடகராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். தீர்த்த யாத்திரை வந்து நீங்கள் திடீர்னு நீங்கள் வந்து பிளான் போட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. சந்தோஷங்கள் தீர்த்த யாத்திரைனால போகக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தரிசனம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து சனி வந்து எட்டாம் இடத்துல வர்றதுனால எட்டாம் அதிபதியாக உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ராசிக்கும் லக்னத்துக்கும் வர்றதுனால உங்களுக்கு வந்து உடம்புல வந்து எப்பயுமே வந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு வந்து உங்கள் உடம்புல வந்து உங்களோட நோயின் சீற்றம் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்கள் மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் அதன் மூலமாக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். வெளிநாடு படிக்க போகிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும். செய்யும் வேலையில் வந்து கொஞ்சம் தடங்களாகி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த வேலைகள் வந்து கொஞ்சம் தடங்களாகி தடங்களாகி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த வேலைகள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. உறவினர்கள்ட்ட பேசும்போதும் அக்கம் பக்கத்துக்காரர்கள்ட்ட பேசும்போதும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வாகனத்தில் போகும்போதும் வீட்டில் இருக்கும்போதும் வந்து உங்களுக்கு காலில் வந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் வந்து செயல்படுறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் யாருக்கிட்டையும் பேசும்போது நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக பேசிச்சுட்டிங்கன்னா பேசிட்டு நீங்கள் வந்து உங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிறது நல்லது. கடகராசிக்கு. சிம்மம் சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடமா அட்டமாதிபதியாக வர்றாரு. ராகு வந்து பெயர்ச்சி ஆகிறது. அதனால உங்களுக்கு வந்து வீணான செலவுகள் வந்து நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. பணம் வந்து நீங்கள் வந்து கையில் வச்சிருக்க பணமும் வந்து தேவையில்லாத செலவுகள் செஞ்சு கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகள் வந்து உங்களை தேடிக்கிட்டு வரும். அதே போல் நீங்கள் வந்து பேராசையை தூண்டி விட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது, நமக்கு வந்து இந்த இதில் கொண்டு போய் பணத்தை போட்டால் நமக்கு ரெட்டிப்புக்கு லாபம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து யோசனை சொல்கிறதுக்கு உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதை ஆசையை பற்றி நீங்கள் வந்து அந்த பணத்தை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் கிடைக்காது. இருக்கிற பணம் வந்து கரைஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குது. உங்கள் உடம்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா நோய் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற உடம்புல வந்து கொஞ்சம் லைட்டாக பிரச்சனையாக இருக்கிறப்ப நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கிறது நல்லது. இல்லாட்டினா அந்த சின்ன பிரச்சனை தானே நீங்கள் அசால்ட்டாக விட்டது, அதன் மூலமாக உங்களுக்கு வந்து அதிக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை, மனைவி உங்களோட மாமனார் மாமியார் சண்டைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து அதிகமாக ஏற்படும். அதனால் உங்கள் மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து வாகனத்தில் வந்து இரவு நேரத்தில் வாகனத்தில் போகிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. கூடுமான வரை நைட்டில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை தவிர்த்துட்டு பகலில் போகும்போது ரொம்ப கவனத்தோடு போகிறது நல்லது. ஏன்னா கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எட்டாம் அதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து லேசாக வந்து சிராய்ப்பு காயங்கள் அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. வீட்டுக்குள்ளேயே நீங்கள் எங்கிட்ட தட்டிக்கிட்டு விழுகிறது, கை கால்களை வந்து சிராய்ப்பு ஏற்படுறது, அந்த எலும்புல அடிபடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. அதனால் அந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதுக்கடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து ஏழாம் இடமா ராகு வந்து வர்றதுனால ராகுக்கு வந்து உங்களோட ராசி அதிபதி லக்னாதிபதி கன்னியோட புதன் வந்து நட்புங்கிறதுனால ராகு வந்து உங்களுக்கு வந்து நல்லது செய்வார். ஆனால் வந்து உங்களுக்கு கேது பெயர்ச்சியாகி உங்களோட கன்னியா இதில் வந்து கன்னி லக்னத்தில் கன்னி ராசியில தான் வந்து கன்னியோட வீட்டில் தான் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு உடம்புல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். வேலை வந்து ரொம்ப அதிக பலு இருக்கும். வேலையில் நீங்கள் செய்கிற நார்மலாக செய்கிற வேலையை விட அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதே போல் அதனால் உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ்ஸு கொஞ்சம் களைப்புகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தே இதாகுது. ஆனால் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா டைம் போட்டு நீங்கள் வேலை பார்க்கும்போது அதுக்குரிய பணம் வந்து உங்கள் கைக்கு வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். ஆனால் உங்களோட ஏழாம் இடத்துல வந்து ராகு வந்து உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணையாக இருக்கவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத பிரச்சனையை சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப சண்டைகள் செஞ்சு ரெண்டு பேரும் பிரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் வாழ்க்கை துணையிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் போயிடுறது நல்லது. கொஞ்சம் யாராவது ஒருத்தர் வந்து ஓங்கி பேசும்போது இன்னொருத்தவங்க தணிஞ்சு போயிடுறது நல்லது. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப சண்டை போட்டு ரொம்ப அது வந்து பெரிய லெவலில் வந்து இஷ்யூ ஆகக்கூடிய வாய்ப்புகள் கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் கடின உழைப்பு உழைச்சி நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் உங்களோட உடம்பை வந்து கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல ராகு வந்து வர்றதுனால அது துலாம் ராசிக்கு வந்து சுக்கிரனும் வந்து ராகுக்கு வந்து நட்பாக தான் வர்றாரு. அது அதில் அந்த இடத்துல வந்து சனி வந்து உச்சமாக இருக்கிறனால சனி வந்து இப்போ வக்கரமாகறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ரொம்ப நல்லதை வந்து நடத்த போகிறாங்க. ஏன்னா ராகு பகவான் வந்து சுக்கிரனோட ஃப்ரெண்டாகவும் அதே போல் சுக்கிரனுக்கு வந்து சனி வந்து உச்சத்தில் அந்த சுக்கிரனோட வீட்டில் துலாம் வீட்டில் உச்சமாகறதுனாலையும் வேலையில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் வெளிநாடுக்கு வந்து சுற்றி பார்க்கவோ அல்லது நம்ம வேலை விஷயமா போகணும் அப்படின்றவங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த தடங்கல்கள்லாம் நீங்கி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த அந்த மாதிரி நீங்கள் வெளிநாட்டு பயணம் செய்ய செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் வருகிறது. அதே போல் உங்களுக்கு வந்து எதிரிகள் தேவையில்லாமல் உங்களை தொந் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த எதிரிகள்லாம் இருந்த இடம் இல்லாமல் போக போகிறாங்க. அதை எதிரிகள் வந்து கொஞ்சம் தொல்லை இல்லாமல் உங்களை வந்து உங்களை கவனிக்காமல் விட்டுட்டு போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும். அதனால் நமக்கு வந்து எல்லாம் விட்டுதுடா சனின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தொல்லைகள் விட்டுச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் இளைப்பாறக்கூடிய க நேரம் தான் வந்து இப்போ வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி இது வரைக்கும் குழந்தை வந்து தடங்களாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு, குழந்தை பிறப்பு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைகள் வந்து குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த ராகு பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ராகு வந்து அந்த உத்திராட்டாதி நட்சத்திரம் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனி வந்து உங்களோட வீட்டுக்கு வந்து உச்சமாக ஆகிறதுனால நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே உங்கள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. துலாம் ராசிக்கு இந்த பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்லதை தரப்போகுது. அதுக்கடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறதுனால ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகத்தை தருவார்னு சொல்லலாம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நேரம்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தேங்கி வச்சிருந்த பணம் வந்து உங்கள் கைக்கு கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கையில் வந்து உங்களுக்கு அந்த பணம் வந்து திரும்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ராஜயோகம் தரக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு வந்து ச சனியும் ராகுவும் வந்து நல்ல நிலைமையில வந்து இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் ராகு நல்ல இடத்துல இருக்கணும். அதே போல் சனியும் வந்து சனி பகவானும் வந்து நல்ல இடத்துல இருந்தால் நான் சொல்கிற இந்த இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகத்தில் நான் சொன்ன இடத்துல வந்து ராகு பகவானும் சனி பகவானும் நல்ல இடத்துல வந்து இருக்கணும். ஆனால் வந்து உங்கள் உடம்புல வந்து கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கு வந்து திடீர்னு நோயின் சீற்றங்கள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மனசு கஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் நீங்கள் குழந்தைகளுக்காக பணம் வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. உங்கள் வேலை செய்கிறதுல வந்து கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா உங்களோட இஷ்டப்படி நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலுமே உங்களோட இஷ்டப்படி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் வந்து இந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. அதனால் விருச்சிக ராசிக்கு வந்து நம்ம மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்பவே நல்லா இருக்குது. துலாம் ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து பேசும் விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து பேசிட்டீங்கன்னா, அதாவது இந்த காதலர்கள் வந்து கொஞ்சம் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் வந்து வாக்கு கொடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட இதுகளை வந்து நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர்கிட்ட வந்து நீங்கள் மாட்டிக்குவீங்க. உங்களால் அந்த வாக்கை வந்து நிறைவேற்றி கொடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் புதுசாக ஒரு தொழிலில் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் குலதெய்வத்திட்ட வந்து நீங்கள் உத்தரவு கேட்டு நீங்கள் வந்து அந்த தொழிலை வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குது. தனுசு தனுசு ராசிக்கு வந்து நாலாம் இடமா வர்றதுனால உங்களுக்கு வந்து உங்களோட வீடு, வாகனம், அதே மாதிரி தாய் ஸ்தானம்னா அந்த இது நாலாம் இடமா வர்றதுனால அதிக உழைப்பு வந்து உங்களுக்கு வந்து தரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இப்போ இருக்குது. ரொம்ப ரெஸ்ட்டே இல்லாமல் நம்ம வந்து இதை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எய்ம் எடுத்து நீங்கள் வந்து செய்வீங்க. அதே போல் அந்த ரிலே ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, இந்த புரோக்கரேஜ் வேலை பண்ணுறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட்ரு வச்சுருக்கவங்க, ட்ராவலிங் வச்சுருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு வந்து ராகு வந்து அதிகமாக வந்து நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வந்து இந்த நாலாம் இடத்து ரா பெயர்ச்சி ராகு வந்து ரொம்ப நல்லது வந்து செய்ய போகிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேலையில் வந்து அதிக லாபம் இருக்கும். ஆனால் உங்களோட தாயோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் இஷ்யூ ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் அம்மாவுக்கு வந்து லேசாக வந்து உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்துலேயே உடனே நீங்கள் வந்து தாயை வந்து நல்லா கவனித்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் காமிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கள கவனமாக கரெக்டாக பார்த்துக்கிட்டு கரெக்ட் டயத்துக்கு நீங்கள் வந்து உங்களோட உடம்பையும் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. நீங்களும் வாகனத்தில் டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர்லேயோ போகும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. பகலில் போகும்போதே ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாமல் நீங்கள் வந்து ராத்திரி பயணங்கள் வந்து செல்வதை வந்து தவிர்த்துக்கிறது உங்களோட வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் கும்பிட்டுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல எல்லா வித சந்தோஷங்களும் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து ராகு வந்து கெட்டதை தருவார் அப்படின்ற மாதிரி இல்லை, நீங்கள் உங்களுக்கு நல்லதே கொடுப்பாரு. நீங்கள் வந்து அதிக உழைப்பு பண்ணுறதுனால சனி பகவானுக்கு வந்து அதிகமாக உழைக்கிறவங்களை ரொம்ப பிடிக்கும். சனி வந்து வக்கர பயிற்சி உங்களுக்கு நல்லதாக இருக்குது. அதனால் ராகு பகவானும் உங்களுக்கு சேர்ந்து நல்லதையே தரப்போகிறார். மகர ராசி, மகரத்துக்கு வந்து மூணாம் இடம் தவ தனம், தொழில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இது நாள் வரைக்கும் வேலையில் வந்து வேலைக்கு அப்ளை பண்ணி வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புது புது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், வேலையில் இருக்கவங்களுக்கும் புது புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அந்த இது மூலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பண சேர்க்கை வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களோட ராசி அதிபதியே சனி பகவானாக வர்றாரு. லக்னாதிபதி மகர லக்னத்துக்கும் மகர ராசிக்கும் லக்ன அது சனி பகவான் வந்து இருக்க வர்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது நடக்கும். ராகு பகவானும் மகரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல வந்து இது இருக்கிறது. அதே போல் சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நான் முதலே சொன்னேன், உங்களுக்கு வேலை தேடுறவங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்காம தடங்களாக இருந்ததை வந்து உங்களுக்கு வந்து தடங்கள் நீங்கி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், அதிக லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கும்பம் கும்பம் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடமா வர்றதுனால உங்களுக்கு வந்து தனம், பொருள், குடும்பத்தில் வந்து நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. திடீர் லாபம் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து வழக்கு வம்புல வந்து உங்களுக்கு வந்து வழக்குகள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளாக வந்து வழக்குகள் வம்புகள் வந்து உங்களுக்கு உங்கள் பக்கம் தீர்ப்பாக மாட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு, கும்பலக்கணமாக இருக்கவங்களுக்கு வழக்குகள் வந்து உங்கள் பக்கம் தீர்ப்பு வரக்கூடிய நல்ல தீர்ப்பு உங்கள் பக்கம் ஜா சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி வேலையில் வந்து தொழிலில் இருக்க தொழிலில் இருக்கவங்களுக்கு, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் லாபம் இருக்கும். வேலையில் வந்து மாற்றம் ஏற்பட்டு நீங்கள் கேட்குற இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ராகு பகவான் கொடுக்க போகிறாரு. ஆனால் நீங்கள் பேச்சு ரெண்டாம் இடம் வந்து பேச்சு வாக்குன்னு சொல்லுவாங்க. யாருக்கும் வந்து வாக்கு கொடுத்து மாட்டிக்க கூடாது. குடும்பத்துலையா இருக்கட்டும், நம்ம நண்பர்களுக்காக இருக்கட்டும், சொந்தக்காரங்களுக்காக இருக்கட்டும், நான் இதை செய்கிறேன், நான் உதவி செய்கிறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு யாருக்கும் வந்து தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காதீங்க. அந்த வாக்கை வந்து நிறைவேற்றாமல் உங்களுக்கு வந்து எதிரிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசணும். யாருக்கிட்டையும் வந்து நீங்கள் வந்து ஹார்ஸாக வந்து பேசக்கூடாது. உங்கள் பக்கத்தில் இருக்கட்டும், உங்கள் உறவினர்களாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாத்துட்டையுமே தாய் தகப்பனாக இருக்கட்டும், அத்தனை பேர்த்திட்டையுமே நீங்கள் வந்து அனுசரித்து நல்லா பேசணும். சந்தோஷமாக பேசி நீங்கள் வந்து நேர்மையான வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து திடீர் லாபம், திடீர் பண பணம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. மீனம் மீனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் இடத்துலையே வந்து வரனால உங்களோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரம்னு சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் அந்த தொழிலில் வந்து புது புது இது வந்து வேலையில் வந்து நீங்கள் செய்கிற தொழிலை வந்து மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மொதல் ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அந்த தொழிலில் லாபம் இல்லை அப்படின்ட்டு இப்போ வந்து புதுசாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வந்து வேலையில் இங்கே வந்து தொழிலில் வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே ஒருத்தங்க நல்ல வேலையில் இருக்கீங்க, அந்த வேலையில் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக பணம் வந்து சம்பளம் வந்து நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படிங்கிறவங்க வேலையை விட்டு விட்டு பிஸ்னஸ் பண்ண போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் செஞ்சு செஞ்சு நமக்கு வந்து லாபமே கிடைக்க மாட்டுது, நம்ம போய் எங்கிட்ட வேலைக்கு சேரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சின்னதாக தொழில் பண்ணிட்டு இருந்தவங்களும் தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அப்படியே வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக எல்லா விதத்துலேயும் மாற்றங்கள் நிகழக்கூடிய நேரம் வந்து இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து செலவுகளும் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பொய்யே பேசக்கூடாது. பொய் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தப்பாக வந்து தவறான வழியில் வந்து நீங்கள் வந்து சிக்கிக்கிருவீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் பொய் பேசாமல் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பணம் வந்து நம்ம இதில் சம்பாரிச்சிருவோம் அதில் சம்பாரிச்சிருவோம்னு பேராசையாக நீங்கள் வந்து தவறான வழியில் போய் நீங்கள் பணத்தை கொண்டு இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. உங்களோட உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து தூங்கி எந்திரிச்சிக்கிறது நல்லது. செய்யும் காரியத்தில் வந்து உங்களுக்கும் அப்படி தான் தடங்கள் ஏற்பட்டு சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை செய்ய எடுத்த காரியத்தை வந்து முடிப்பீங்க. அதே மாதிரி தூர பயணம் செய்ய போகிறதுக்கு செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படி பண்ணும்போது பிரயாணம் பண்ணணும், நீங்கள் ரொம்ப லாங்காக நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களோட உடைமைகள், நீங்கள் கொண்டு போகிற பொருள்களை, உங்களோட மொபைலு, அதே மாதிரி உங்களோட பர்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தொலையக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி வாகனத்துலையும் வந்து போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ட்ரெயினில் ஏறும்போதும் பஸ்ஸில் ஏறும்போதும் இறங்கும் போதும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஏறி போகிறது நல்லது. ஏன்னா ஸ்லிப்பாகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கும் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மீனராசிக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மீனராசிக்கும் நீங்கள் செய்கிற தொழில்லையும் வந்து நீங்கள் மாற்றம் செய்ய செய்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்ககிட்ட அனுபவசாலிகிட்ட கேட்டுட்டு நீங்கள் மாற்றம் செய்கிறது நல்லது. இது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ராசி பலன் வந்து எல்லாத்துக்குமே நல்லா தான் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பொதுவாக வந்து நம்ம ராகு பெயர்ச்சி ஆகும்போது நம்ம வந்து நாக தேவதைகளை வழிபடுறது நல்லது, நாகாத்தம்மனை வழிபடுறது நல்லது. அதே போல் சிவனை வந்து வழிபடுறது, சிவன் பார்வதியை வழிபடுறது, அம்பாள் வழிபாடு, சிவன் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பைரவர் வழிபாடை வந்து பண்ணிக்கிறது நல்லது. நம்ம பறவைகளுக்கு வந்து உணவு கொடுக்கறதும், பசுமாட்டுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கறதும், நம்ம வீட்டுக்கிட்ட வர்ற நம்ம தெரு நாய்களுக்கும் வந்து வீட்டுக்கிட்ட இருக்க நாய்கள் நம்ம வீடை தேடி வரும்போதும் அதுகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதும் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி இந்த விபத்துகள் வந்து தடுக்கப்படும். யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து வாகனத்தில் போகும்போது கவனம் தேவைன்னு சொல்கிறனோ அவங்க வந்து பைரவருக்கு வந்து பிஸ்கட்டோ சாப்பாடோ ஏதாவது வந்து பைரவரோட வாகனத்துக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கறது உங்களுக்கு வந்து உங்களோட அந்த விபத்துகள் நேராமல் உங்களை வந்து காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடும் நீங்கள் வந்து பண்ணிக்கிறது நல்லது. மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட நீங்கள் வந்து குலதெய்வத்தை முதல்ல கும்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து நாக தேவதைகளை கும்பிட முடிஞ்சிச்சுன்னா, நாகாத்தம்மனை கும்பிட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கிட்ட கோயில் இருக்குது அப்படின்னா ஒரு தடவை போய் நீங்கள் நாகாத்தம்மனுக்கு வந்து பூ வாங்கி போட்டு நீங்கள் வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு தேங்காய் பழம் அர்ச்சனையும் நீங்கள் வந்து பண்ணக்கூடிய இது வந்து நல்லது. தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணுன்ற அவசியமும் நீங்கள் வந்து உங்களுக்கு மனசுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் தீபமும் ஏற்றி வழிபடலாம். அப்படி நாக தேவதை பக்கத்தில் இல்லை, நாகாத்தம்மன் இல்லை அப்படின்னா நீங்கள் பொதுவாக அம்மன் வழிபாடு, எந்த அம்மன் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்காங்களோ அந்த அம்மன் வழிபாடு பண்ணலாம். பொதுவாக வீட்டில் வந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லி நீங்கள் வந்து நமச்சிவாயத்தை வந்து கும்பிடுறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா எல்லா நவகிரகங்களுக்குமே வந்து நமக்கு சிவன் வந்து சிவன் தான் அதிபதியாக வருவார். அதனால் சிவனை வந்து வழிபாடு பண்ணுறதே உங்களோட வாழ்க்கையில் அனைத்து வித சந்தோஷங்களும் கொடுப்பாரு. அதனால் இந்த பெயர்ச்சியை பார்த்து ராகு வந்து இப்படி மாறிட்டாரு, சனி பகவான் வந்து வக்ரி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு இது வந்து அவேர்னஸ்க்காக தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா நமக்கு வரக்கூடிய அந்த சின்ன சின்ன விபத்துகளை வந்து நம்ம விதியை வந்து மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அதனால் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கைடாக உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கைடாக இருந்து உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு சிறு சிறு விபத்துகள்லேருந்து தப்பிச்சுக்கிறதும், உங்களோட கையில் சேவ் பண்ண வச்சுருக்கிற சேவிங்ஸ் வச்சுருக்க பணங்களை வந்து எப்படி நம்ம கே கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும், நம்ம வீட்டில் வந்து நம்மளோட தாய் தகப்பனை வந்து எப்படி கவனிச்சுக்கணும், நம்ம குழந்தைங்களை வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ்க்காக தான் நான் உங்களுக்கு இந்த பயிற்சியை பார்த்து கரெக்டாக வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து லக்கணம் ராசி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ராசியாக இருக்கவங்க, மேசத்தோடு மீதம் முதல்ல இருக்கவங்களுக்கும் ராசியும் லக்கணம் ரெண்டு பேத்துக்குமே இந்த இது வந்து பொருந்தும். அதே போல் உங்களோட ஜாதக கட்டத்தில் ராகு வந்து நல்ல இடத்துல வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அபரித ராஜயோகம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அனைவரும் வந்து பயப்பட தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.